வணக்கம் வீவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அடுப்பில்லா பாயசம் செய்வது எப்படி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அடுப்பில்லா பாயசம்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ஹெல்த்தியான பாதாம் பிசின் வச்சு தான் இந்த பாயாசம் ரெடி பண்ண போகிறோம். பாதாம் பிசினை வந்து நைட்டே ஊற வச்சுடுங்க. நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாதாம் வந்து ஒரு 20, முந்திரி ஒரு 20 ஊற வச்சுடுங்க வெது வெதுப்பான தண்ணியில். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாதாமோட தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் பாதாம் முந்திரியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து நல்லா துருவி தேங்காய் பால் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை ஊற்றி அது கூட பாதாம் முந்திரி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுதை கலந்து கூட வந்து இந்த பாதாம் பிசினியும் போட்டுட்டு ஒரு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அதில் கலந்து சிறிதளவு உப்பு ஒரு சிட்டிகை அளவு, அப்போ தான் நான் அந்த சுவை கொடுக்கும். அதனால் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே லைட்டாக பாதாம் பிஸ்தா முந்திரியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மேலே தூவி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தான பாயாசமும் கூட. இதுக்கு வந்து அடுப்பே தேவையில்லை, அப்படியே ரெடி பண்ணலாம். Thank you viewers.